கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் 86 அதனுடைய 13வது வசனம். நீர் எனக்கு பாராட்டின உமது கிருபை பெரிது, என் ஆத்துமாவை தாழ்ந்த பாதாளத்திலிருந்து தப்புவித்தீர். ஆமீன். கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் நமக்கு நல்ல ஒரு வார்த்தையை தந்திருக்கிறார். அவர் நமக்கு கிருபை பாராட்டி இருக்கிறார். இந்த நாள் காலை பொழுது எத்தனை பேர் சந்தோஷத்தோடு இருக்கிறீர்கள்? எத்தனை பேர் மகிழ்ச்சியோடு இருக்கிறீர்கள்? அவர் நமக்கு பாராட்டின கிருபை பெரிது. இந்த நாளை பார்த்தவர்கள் நாளைய நாளை பார்க்க முடியவில்லை. ஆனால் தேவ பிள்ளைகளாய் இருக்கிற நமக்கு ஒரு நாளை கூட அவர் கூட்டி தந்திருக்கிறார். அவருடைய கிருபை பெரிது. அவர் பாராட்டின கிருபை பெரிது. ஆமீன். அதை நாம் சிந்தித்து பார்க்கிறது உண்டா? நாம் எல்லாரும் ஆசீர்வாதம் வேண்டும், பெயர் வேண்டும், பெருமை வேண்டும், புகழ் வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். ஆனால் ஒவ்வொரு நாளையும் தேவன் நமக்கு ஆசீர்வாதமாக முழு பலத்தோடு ஆரோக்கியத்தோடு எழும்ப பண்ணுகிறாரே, அதே மிகப்பெரிய கிருபை. ஆமீன். எத்தனையோ பேர் எழும்ப முடியாமல், எத்தனையோ பேர் பலவிதமான சூழ்நிலைகளை சிக்குண்டு அலைந்து கொண்டிருக்கும் போது தேவன் நம்மை கிருபையாக, அமைதியாக, சந்தோஷமாக, சமாதானமாக அவருடைய சமூகத்திலே எழும்பி அவரை பாடி துதித்து தங்கள் வேலைகளிலே ஈடுபடும்படியாக கர்த்தர் நமக்கு பலன் அளித்திருக்கிறாரே, அவர் பாராட்டின கிருபை பெரிது. இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு பாராட்டின கிருபையை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். காலையில் எழுவது அவருடைய கிருபை, நம்முடைய வேலையை செய்வது அவருடைய கிருபை. ஒரு நாள் முன்னாடி நம்ம தூங்கும்போது அடுத்த நாள் எழும்புவோமா என்று நம்பிக்கை இருக்குமா? ஆனால் கர்த்தர் நம்மை எழுப்பி விடுகிறார். ஆமென். கர்த்தர் நமக்கு பலனை தருகிறார். அவர் பாராட்டின கிருபை பெரிது. வசனம் சொல்லுது, அந்த ஆத்துமாவை தாழ்ந்த பாதாளத்திலிருந்து தப்புவித்தீர். பாதாளமான சூழ்நிலை, இருளான சூழ்நிலை, வலது பக்கம் இடது பக்கம் பார்க்க முடியாத சூழ்நிலை, நெருக்கப்படுகிற சூழ்நிலை, உம்முடைய கிருபை என்னை தப்பிவித்து வருகிறது. சுற்றி பார்க்கும்போது நெருக்கப்படுகிற நிலைமை பார்க்க முடிகிறது. சுற்றி பார்க்கும்போது எதிர்காலத்தை பார்க்க முடியாத நிலைமை காணப்படுகிறது. சுற்றி பார்க்கும்போது நாளை தினம் உண்டா என்று நினைக்கிற நிலைமை காணப்படுகிறது. சுற்றி பார்க்கும்போது கடன் பிரச்சனை, குடும்பத்திலே பிரிவினைகள், கல்வி இல்லை, தேவைகள் நிறைந்திருக்கிறது, இஎம்ஐகள் நிறைந்திருக்கிறது, கடன் பிரச்சனை, அது எல்லா பிரச்சனைகளும் நிறைந்து ஒரு பாதாளத்தின் அனுபவம் நிறைந்திருக்கும் போது உம்முடைய கிருபை என்னை ரட்சித்திருக்கிறது, தப்பிவித்திருக்கிறது.
உம்முடைய கரம் என்னை பிடிச்சு தூக்கி விட்டிருக்கிறது. இந்த நாள் நான் எழும்பினது உம்முடைய கிருபை. இந்த நாள் உம்முடைய சமூகத்தில் நான் ஜெபித்தது உம்முடைய கிருபை. ஆண்டவரே, இந்த நாள் நான் வேலை செய்கிறது உம்முடைய கிருபை. இந்த நாள்ல நான் ஆரோக்கியத்தோடு இருக்கிறது உம்முடைய கிருபை. ஆண்டவரே, நீர் பாராட்டின கிருபை. நான் பாதாளத்தின் அனுபவத்திலே இருந்திருக்கிறேன். நான் பாதாளத்தின் அனுபவத்திலே சந்தித்திருக்கிறேன். எப்பக்கமும் திரும்ப முடியாமல் எல்லா நேரத்திலும் நெருக்கப்பட்டு அந்தகாரத்தின் நிலைமையில இருந்திருக்கிறேன். அங்கிருந்து என்னை தப்பு வைத்து இந்த இடத்துல கொண்டு வைத்திருக்கிறீர் ஏசப்பா. நீ பாராட்டின கிருபை பெரிது. உமக்கு நான் எப்படி நன்றி சொல்ல முடியும் ஏசப்பா? நீ பாராட்டின கிருபை பெரிது. ஒருவேளை ஒன்றும் இல்லாமல் இருக்கலாம், ஆனா என்னை உயிரோடு பலத்தோடு ஆரோக்கியத்தோடு வச்சிருக்கிறீங்க. உம்மை துதிக்கும்படியாக எனக்கு பலனை தந்திருக்கிறீங்க. நீ பாராட்டின கிருபை பெரிது. நம்ம எல்லாம் ஜெபிப்போமா? நிச்சயம் கர்த்தர் இன்னும் நல்ல பலனை தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.